அன்பு சகோதரர் மோகன் அவர்களை உம்முடைய கரங்களிலே நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். அப்பா, மகனுடைய வாழ்க்கை கர்த்தர் நீர் நினைவு கூறுவீராக ஆண்டவரே. அப்பா கர்த்தாவே, அந்த கர்த்தாவே மகனுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடியதான இந்த குடி பழக்கத்திலிருந்து பிள்ளைக்கு ஒரு விடுதலை தரும்படியாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா கர்த்தாவே, இந்த பிரச்சனைகளை நீர் எடுத்து போடும் ஆண்டவரே. கர்த்தாவே, குடி பழக்கத்திற்கு ஆண்டவரே அடிமையாகி குடும்பத்தின் காரியங்களை, குடும்பத்திற்கு செய்ய வேண்டிய காரியங்களை செய்ய முடியாத படிக்க ஆண்டவரே கர்த்தாவே பிள்ளையினுடைய மன கண்களை மறைத்து வைத்திருக்கக்கூடிய காரியங்களிலிருந்து பிள்ளைக்கு நீர் விடுதலை தரும்படியாய் நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா, எந்த தடைகளாய் இருந்தாலும் எல்லா தடைகளையும் கர்த்தர் நீர் எடுத்து போட்டு பிள்ளையினுடைய வாழ்க்கையை ஆண்டவரே நீர் மாற்றுவீராக. அதிலிருந்து ஒரு காரியத்தை நீர் வெளிப்படுத்துவீராக, விடுதலையை கொடுப்பீராக ஆண்டவரே. கொடுத்திருக்கிற அருமையான ஆண்டவரே மனைவிக்காய் ஆண்டவரே, பிள்ளைகளுக்காய் ஆண்டவரே நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. குடும்பத்தை நினைத்து பார்க்க, குடும்பத்தின் தேவைகளை சந்திக்க, குடும்பத்தின் காரியங்களை ஒழுங்குபடுத்த, குடும்பத்திற்காய் ஆண்டவரே கர்த்தாவே செய்ய வேண்டிய அத்தனை காரியங்களையும் ஆண்டவரே தவறாமல் செய்து முடிக்கிற மகனாய் கர்த்தர் பிள்ளையை மாற்றும்படியாய் நான்.